நம்ம வாழுகிற இந்திய நாட்டிலே பல நாடுகளில் இல்லாத பல சிறப்பு தன்மைகள் இருப்பதை பார்த்து நம்ம பெருமைப்படுகிறோம். உண்மையிலே பெருமைப்படத்தக்க பல அம்சங்கள் நம்முடைய நாட்டிலே இருக்கத்தான் செய்கின்றன. உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலையும் பேச்சுரிமை எடுத்துக்கொண்டீர்களேயானால் நம்ம நாட்டில் இருக்கிற அளவுக்கு கருத்து சுதந்திரம் கிடையவே கிடையாது. இந்த நம்ம நாட்டில் மாத்திரம்தான் யாரை விமர்சிக்கலாம், யாரை பற்றியும் பேசலாம், மேடை போட்டு பிரதமருடைய கேள்வி கேட்க வேண்டாம், ஜனாதிபதியை விமர்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடிய உரிமை உலகத்தில் எந்த நாட்டிலேயாவது இருக்குமான்னு கேட்டா இருக்கவே இருக்காது. ஜனநாயகம்னு சொல்லக்கூடிய நாடுகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அப்படியும் மக்களுடைய அந்த கருத்து சுதந்திரத்தை பேணுவதில் உலகத்திலேயே முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு என்று நம்ம என்ன செய்யலாம், சொல்லிக் கொள்ளவில்லை. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு சில அசம்பாவிதங்கள் நடந்தாலும் ஒட்டுமொத்தமாக நம்ம எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் வந்து நிறைய சுதந்திரம் இருக்கக்கூடிய ஒரு நாடு நம்முடைய நாடுதான். அந்த மாதிரியான இப்படி நிறைய பெருமை எடுத்துக் கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் நமக்கு கேவலத்தை ஏற்படுத்தக்கூடிய, அடுத்தவெல்லாம் நம்மளை கிறுக்கென்று பார்க்கக்கூடிய விஷயங்களும் என்ன இருக்கிறது, நம்ம நாட்டில் இருக்கிறது. அது மாதிரியான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இப்ப முந்த நாள் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிற நீதிமன்றத்தில். என்ன தீர்ப்பு? ஒரு ஆளு போன சட்டசபை தேர்தலில் போட்டிடுறார், எம்எல்ஏக்கு போட்டிடுறார் 2006ல. அப்ப அவரு போட்டியிடும் போது சட்டத்துக்கு முறைப்படி போட்டியிடல, அவர் நிறைய தவறான தகவல் எல்லாம் கொடுத்து போட்டிட்டு இருக்கிறாரு, அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட செல்லாது என்று சொல்லி ஒரு கேஸ் போடுறாங்க 2006ல. கேஸ் போட்டு இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட செல்லுமா செல்லாதா விசாரிக்கிறாங்க, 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 விசாரிக்கிறாங்க. முந்த நாள் தீர்ப்பளிக்கிறாங்க. அவர் 5 வருஷம் எம்எல்ஏ இருந்து முடிச்சிட்டாரு. யாரு யாரு வந்து எம்எல்ஏ செல்லாதுன்னு சொன்னாங்களோ அந்த தீர்ப்பளிக்கிறா, இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட செல்லாதுன்னு. இதுக்கு என்ன, இதனால் என்ன நன்மை? இந்த தீர்ப்புனால் கிடைக்கிற நன்மை என்ன? ஒரே ஒரு நாள் அவன் எம்எல்ஏ இல்லாம இருந்தானா? கடைசி நாள் வரைக்கும் அவன் எம்எல்ஏவா இருந்து சம்பளத்தை வாங்கிட்டு, அதுக்குரிய வாங்க வேண்டிய விஷயங்கள்லாம் வாங்கிட்டு, சலுகையை வாங்கி கொண்டு, அதை வைத்து சம்பாதிக்க வேண்டியெல்லாம் சம்பாரிச்சு முடித்து விட்டு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டான். 5 வருஷம் முடிஞ்சு போச்சு. இவங்க என்ன செய்யறாங்க, இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு செல்லாது. அப்ப வந்து கூறு கட்ட போனவங்களாக நீதிபதிகள் இருக்கிறாங்க. நல்லா விளங்குறது. நம்ம நாட்டு சட்டமும் நீதிமன்றங்களே என்ன அறிவுள்ள மக்களை கொண்டுதான் ஆளப்படுகிறதா, அல்லது மரகண்டவங்க இந்த மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாங்களா? இது ஒரு தீர்ப்பு அளிக்கிறோம், இதுக்கு என்ன அர்த்தம்? இவ்வளவு இழுத்தடிச்சிருக்கிறோமே, அப்ப இது என்னத்தினால பணத்துக்கு வைத்தியம் செய்யற மாதிரி தானே இது. பணம் உசுரா இருக்கும்போது வைத்தியம் செஞ்சு காப்பாத்தனு, செத்த பணத்தை போட்டு வைத்தியம் பண்ணா என்ன? அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? செத்த பணத்துக்கு வைத்தியம் பண்றதுக்கு 5 வருஷம் கழிச்சு நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட செல்லாதுன்னு சொல்றதுக்கு ஏதாவது வேறுபாடு இருக்குதா? இவ்வளவு கிறுக்குத்தனமான காரியங்கள் நம்ம நாட்டில் நடக்கிறது. அப்ப இது வெக்க அடுத்தவன் கேலி பண்றான். உலக நாடெல்லாம் பாத்தீங்கன்னா கிறுக்கு பேர்களா இருக்கிறாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி அது மறுபடியும் அந்த போட்டிடுறாரு.
வேற ஒரு தொகுதியில, அது ஒரு விஷயம். அது ஜெயிப்பாரா இல்லையான்னு அடுத்த மாசம் 13ஆம் தேதி தெரியும். அப்ப எதுக்கு இதை சொல்றோம்? நம்ம நாட்டுல வந்து ரொம்ப கேவலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக நீதித்துறை இருக்கிறது. பேச்சுரிமை அதெல்லாம் ஒரு பெருமையா சொல்லிக் கொண்டாலும் உலகமெல்லாம் காரித்துப்புற ஒரு விஷயம் இருக்குன்னு கேட்டா நம்ம நாட்டு நீதிமன்ற நடவடிக்கைகள் தான். இதை அவங்க திருத்திக் கொள்ளவில்லையானால் இந்தியாவுக்கு மேல் அவமானத்துக்கு மேல் அவமானம் ஏற்படும் என்பதை நம்ம தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.